கடிச்சிருச்சுன்னா அவங்க யாரும் ஆஸ்பத்திரிக்கோ வைத்தியர்கிட்டயோ போறது இல்லங்க பாம்பு கடிச்சால இந்த ஊர்ல இருக்கிற கோயில் கூடனே தூக்கிட்டு வந்துடுறாங்க நடுராத்திரி போனா கூட கோயில் மணி அடிச்சா போதும் உடனே பூசாரிகள் வந்து நடைய திறந்துடுறாங்க எப்பேற்பட்ட விஷ கடிச்சிருந்தாலும் சுவாமி சன்னதியில இருந்து சந்தனத்தையும் தீர்த்தத்தையும் எடுத்து கடிபட்டவருக்கு கொடுக்கறாங்க அத குடிச்ச உடனே பாம்போட விஷம் முடிஞ்சு கடிபட்ட நபர் பூரணமா குணமடைஞ்சு உயிர் பொழைச்சிடுறாரு செங்கோட்டைக்கு அடுத்து கேரள மாநிலம் அச்சங்கோயில் இருக்கிற ஐயப்பன் கோயில்ல தாங்க இந்த அதிசயம் எல்லாம் நடக்குது ஐயப்பன் சுவாமியோட அறுபடை வீடுகள்ல இந்த தர்மசாஸ்திரா கோயிலும் ஒண்ணு அச்சன் கோயில் ஒரு அடந்த வனப்பகுதி அப்படிங்கறதால இந்த ஊர்ல இருக்கிற மக்களை வைத்தியராகவும் இருந்து பக்தர்களோட பாதுகாத்துறாங்க அது எப்படி சாத்தியம்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குங்க இந்த கோயில்ல இருக்கக்கூடிய சுவாமி சிலையை வடிச்ச சிரிப்பி என்ன பண்ணிருக்காருனா தர்மசாஸ்திரோட கட்டளைப்படி இந்த மலைப்பகுதியில இருக்கிற ராஜநாக பாம்போட விஷத்தை வச்சு சிலையை செதுக்கியிருக்காரா அதாவது சிலையை செதுக்கும் போது ஒளிய தண்ணியில முக்கி செதுக்குறதுக்கு பதிலா அவர் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த பாம்பு விஷமுறிவு மருந்துல முக்கி சிலையை செதுக்கியதா கூறப்படுது இதனால சுவாமி சிலைக்கு அபிஷேகம் பண்ற தண்ணீரும் சந்தனமும் விஷமுறிவு தன்மைய பெற்றதுதான் அதனாலதான் பாம்பு கடிப்பட்ட நபருக்கு அந்த தீர்த்தத்தையும் சந்தனத்தையும் கொடுக்கும் போது அவர் குணமடைஞ்சு உயிர் பொழைச்சிடதா பக்தர்கள் வந்து சொல்றாங்க இன்னைக்கு வரையிலும்